எட்டாம் எண்ணில் பிறக்கும் போதே மனிதன் விதியின் வசப்பட்டு விடுகிறான். எட்டாம் எண் பிறவி எண்ணாக வரும்போது வாழ்க்கையில் கடும் போராட்டத்தையும் உடலிலும் மனதிலும் ஏதாவது ஒரு நோயையும் கொடுத்து விடுகிறது இந்த எட்டாம் எண். ஆனால் இந்த எட்டாம் எண் விதி எண்ணாக வரும்போது முப்பது வயதுக்கு மேல் அவனது முயற்சிகளையும் ஊக்கத்தையும் கெடுத்து தடுமாற வைத்து விடுகிறது. அவனது சொந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் அனைவரிடமும் கெட்ட பெயர் அல்லது அவமானம் அடைய நேரிடுகிறது. அதற்கு பின்னர் அவனை தன் வழியே போராடும் குணத்தை எட்டாம் எண் அவனுக்கு வாரி வழங்கிவிடும். புதிய சூழ்நிலை, புதிய மனிதர்கள், புதிய ஊர் என்று ஒரு புதிய அற்புதமான வழியை திறந்து விடுகிறது இந்த எட்டாம் எண். எனவே எட்டாம் எண்காரர்கள் தங்களது கடுமையான உழைப்பால் வாழ்க்கையின் உச்சியை நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் எப்படியும் அடைந்து விடுவார்கள். இதுதான் அனுபவ உண்மை. ஆக எட்டாம் எண் விரும்பத்தக்கதே அன்றி வெறுக்கத்தக்க ஒன்று அல்ல. சில அன்பர்கள் கோடீஸ்வரர்கள் குடும்பத்தில் பிறந்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் என்னதான் வசதி மிகுந்த நிலையில் வாழ்ந்தாலும் வண்டுகள் துளைத்த மாங்கனியைப் போல் உள்ள குடைச்சல்கள் நிறைந்தவர்கள். மனதில் ஏதாவது ஒரு சோகத்தையும் வியாதியையும் வைத்துக்கொண்டு மனதில் நிம்மதி இல்லையே என்று சொல்வார்கள். பாசமாவது ஒன்றாவது அது வீதியில்தான் கிடைக்கிறது என்று புலம்புவார்கள். ஏதாவது ஒரு பெரிய குறை அல்லது குறைபாடு மனதை அரித்து கொண்டே இருக்கும். குழந்தை இல்லை, மனைவியால் இன்பம் இல்லை, நண்பனால் சுகமில்லை என்று எதையாவது நினைத்து தங்களை வருத்தி கொள்வார்கள். வாழ்க்கையினை வெறுத்து முதியோர் இல்லம், ஆன்மீக மடங்கள், அனாதை இல்லங்கள் ஆகியவற்றில் இருப்பவரும் அதனை ஆரம்பிப்பவரும் இந்த எட்டாம் எண்காரர்கள்தான். எட்டாவது பெண் குழந்தை பிறந்தால் எட்டி பார்த்த இடமெல்லாம் குட்டி சுவர் என்பது பழமொழி. மக்களும் எட்டு, பதினேழு, இருபத்தாறு ஆகிய தேதிகளை கண்டு பயந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எந்த ஒரு நற்காரியத்தையும் அந்த நாளில் செய்ய மறுத்துவிடுகின்றனர். எட்டு, பதினேழு, இருபத்தி ஏழு தேதிகளில் பிறந்தவர்களும் எட்டாம் எண்ணை விதி எண்ணாக உடையவர்களும் ஒன்பதாம் எண்ணில் தங்களது பெயர்களை உடையவர்களும் தங்களது வாழ்வில் பல தோல்விகளையும் வேதனைகளையும் சில அவமானங்களையும் சந்தித்தே ஆக வேண்டும் என்பதே எட்டாம் எண் கூறும் வாழ்க்கை நியதி. எட்டாம் எண்ணில் பிறந்த அதிர்ஷ்டசாலிகள் பெரும் தனவான்களாகவும் பல்வேறு தொழில்களை உடையவர்களாகவும் நல்லவர்களாகவும் இருப்பார்கள். தியாகிகளாகவும் அருளாளர்களாகவும் சிறந்த நீதிபதியாகவும் பேராசிரியர்களாகவும் அமைச்சர்களாகவும் உயர் அதிகாரிகளாகவும் கோடீஸ்வரர்களாகவும் இருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த எட்டாம் எண்காரர்கள்தான். இந்த எட்டாம் எண்காரர்கள் அதிர்ஷ்டம் மிகுந்த வாழ்க்கையை வாழ வேண்டுமெனில் தங்களது பெயரினை மிகவும் ஆராய்ந்து நல்ல பெயர் ஒளியிலும் பெயர் எண்ணிலும் வைத்து கொண்டால் தங்களது கெட்ட விதியினை கூட இவர்களால் மாற்றிவிட முடியும். பிரபல சினிமா நட்சத்திரங்களும் பெருத்த வியாபாரிகளும் மிராசுதாரர்களும் அதிகாரிகளும் கோடீஸ்வரர்களும் எட்டாம் எண்ணில் பிறந்துள்ளனர்.
சீக்கிய மதத்தை தோற்றுவித்த Guru Nanak, E V R Periyar, George Bernard Shaw, J R D Tata போன்றோரெல்லாம் இந்த எட்டாம் எண்ணில் பிறந்து வெற்றிகரமாக வாழ்ந்தவர்கள்தான். தெய்வ நம்பிக்கை இவர்களிடம் தீவிரமாகவே இருக்கும். ஒன்று கடவுளே இல்லை என்பார்கள் அல்லது கடவுளே கதி என்று இருப்பார்கள். தாங்கள் நல்லதென்று நினைத்து எடுத்து செய்கின்ற காரியங்களை எவ்வளவு எதிர்ப்புகளும் தடைகளும் வந்தாலும் அவைகளை பற்றி கவலைப்படாமல் செய்து முடிக்கும் வலிமை இவர்களுக்கு உண்டு. ஓரளவு பிடிவாத குணம் நிறைந்தவர்கள். இவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் கடினமாக தோன்றினாலும் சமூகத்தில் பாதிக்கப்பட்டோரை கண்டால் அவர்களை ஆதரித்து வாழ்க்கையளிக்க தயங்க மாட்டார்கள். தங்களின் வசதிகளையும் பதவிகளையும் உறவினர்களையும் திடீரென ஒரு நாள் ஒதுக்கிவிட்டு மக்கள் சேவைக்கென ஓடி செல்பவர்கள் இவர்கள்தான். தனி மனித வாழ்க்கையானாலும் சமுதாய வாழ்க்கையானாலும் எட்டாம் எண்ணின் ஆதிக்கத்திற்கு ஆட்பட்டு விட்டால் பெரிய சோதனைகளை நிச்சயம் சந்தித்தே ஆக வேண்டும். ஆக இந்த எட்டாம் எண்காரர்கள் பெரும் தத்துவ ஞானிகளாகவும் மனிதர்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்டியாகவும் விளங்குவார்கள். இவர்களுக்கு இரும்பு சம்பந்தமான அனைத்து தொழில்களும் வெற்றி தரும். எட்டாம் எண் வலிமை பெற்றால் பொறியாளர்களாகவும், எட்டாம் எண்ணின் வலிமை குறைந்தால் சாதாரண தொழிலாளியாகவும் இருப்பார்கள். லாரி, பஸ் போன்ற தொழில்கள் இவர்களுக்கு பெருத்த அதிர்ஷ்டத்தை தந்துவிடும். மில்கள், எண்ணெய் மில்கள், இரும்பு வியாபாரம் ஆகியவும் நன்மை தரும். ஆன்மீக மடாதிபதிகள், கோவில் தர்மகர்த்தா, ஊர் மணியக்காரர் போன்றவர்களாகவும் இவர்கள் புகழ் பெறுவார்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். தங்கள் மனைவியுடன் கூட திறந்த மனதுடன் பழக மாட்டார்கள். சிலர் தனது மனைவியை அலட்சியத்துடன் நடத்துவார்கள். மனைவி எது சொன்னாலும் அதை மறுத்து பேசுவார்கள். இவர்கள் ஒன்று, நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்த பெண்களை மணந்து கொள்ளலாம். எட்டாம் எண் வரும் பெண்ணை மட்டும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இரண்டு, ஏழு வரும் பெண்களை தவிர்த்து விட வேண்டும். ஒன்பதாம் எண்ணை உடைய பெண்கள் இவர்களை அடக்கி ஆள நினைப்பார்கள். திருமணம் செய்யும் நாளின் கூட்டு எண் ஒன்று அல்லது ஆறாக இருந்தால் மிகவும் இவர்களுக்கு நல்லது. இவர்கள் குடல் பலவீனம் உடையவர்கள். சிறு வயதுகளில் வயிற்றுவலி பெரும்பாலோருக்கு இருக்கும். ஆஸ்துமா, மூச்சு விடுவதில் பிரச்சனை அடிக்கடி ஏற்படும். காபி, டீ, மது போன்றவற்றில் நிதானமாக இருக்க வேண்டும். உணவில் எலுமிச்சம்பழம், அன்னாசி, வாழை, கிஸ்மிஸ் ஆகியவற்றை அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும். அகத்திக்கீரை இவர்களுக்கு மிகவும் தேவையான ஒரு உணவுப் பொருள். இவர்களுக்கான நிறம் என்று பார்த்தால் மஞ்சள் நிறம் மிகவும் சிறந்தது. ஆழ்ந்த பச்சை, நீலம் ஆகியவையும் நன்மை தரும். மற்றவர்களை சந்திக்க செல்லும் போது எப்பொழுதும் நீல நிறம் மற்றும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து சென்றால் மிகவும் நல்லது. கருப்பு, அரக்கு மற்றும் கரும் சிவப்பு ஆகிய நிறங்களை இவர்கள் தவிர்க்க வேண்டும். இனி எட்டாம் எண்ணை பிறவி எண்ணாக கொண்ட எட்டாம் தேதி பிறந்தவர்கள், பதினேழாம் தேதி பிறந்தவர்கள், இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்களுக்கான பலாபலன்களை தனித்தனியாக பார்ப்போம்.
எட்டாம் தேதி பிறந்தவர்கள். இவர்கள் மிகுந்த தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். அமைதியான வாழ்க்கை உண்டு. மதப்பற்றும் அதிகம் இருக்கும். இவர்கள் பொருளாதாரத்தில் சிறந்த அறிஞர்களாக இருப்பார்கள். கற்பனை வளம் மிக்கவர்கள். நல்ல சிந்தனையாளர்கள். அடுத்தவர்களை தங்களது கருத்துகளுக்கு உட்படுத்தும் திறமை கொண்டவர்கள். சமூக சேவையில் மிகுந்த நாட்டம் இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள். பெரும் சாதனை புரிவார்கள். நலிவுற்றவர்களை கைதூக்கிவிடும் நல்ல இயல்பினர். தனித்து செயல்புரியும் ஆற்றல் உடையவர்கள். பதினேழாம் தேதி பிறந்தவர்கள். இவர்கள் மிகுந்த சோதனைகளை சந்திப்பவர்கள். சலிக்காமல் உழைக்கும் இயல்பினர். எப்படியும் இறுதியில் பெருமைமிகு வாழ்க்கையை அடைவார்கள். நுண்ணிய அறிவு படைத்த சாமர்த்தியசாலிகள். குற்றங்களை மன்னிக்கும் கருணை மனமும் உண்டு. ஆன்மீக வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் அரசியலிலும் நிலையான இடத்தை பிடித்து விடுவார்கள். இவர்கள் வறுமையான குடும்பத்தில் பிறந்தாலும் தங்கள் உழைப்பினால் பெரும் செல்வத்தை சம்பாதிக்கும் யோகமும் உண்டு. பணம் சேர்ப்பதில் சிறந்தவர்கள். துணிந்து எடுக்கும் சில முடிவுகள் தோல்வியும் அடையும். இருந்தாலும் அதை வெளியே தெரியாமல் வெற்றிக்காக போராடும் சாதுரியம் இவர்களுக்கு உண்டு. இவர்களே பெரும் திட்டங்களை தீட்டி அவற்றை செயல்படுத்துவார்கள். தங்களுக்கு வரும் தடைகளையும் சோதனைகளையும் எதிர்த்து போராடி துணிவுடன் வெற்றி பெறுவார்கள். இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்கள். பொருளாதார விஷயத்தில் குறைபாடு உடையவர்கள். முன்னோர் சேர்த்து வைத்த சொத்துக்கள் விரயமாகும். பண விரயங்களும் அதிகம் உண்டு. இவர்கள் அடுத்தவர்களால் அடிக்கடி ஏமாற்றமடைவார்கள். இருப்பினும் மனோதைரியம் மிக்கவர்கள். எப்பொழுதும் உயர்வான சிந்தனைகள் நிறைந்தவர்கள். எப்படியும் உயர்ந்த பதவி தொழிலை அடைய வேண்டும் என்று கடுமையாக உழைப்பவர்கள் இவர்கள்தான். பிறரால் அடிக்கடி வீண்பழி சுமத்தப்படுவார்கள். கற்பனை சக்தியும் கூர்மையான அறிவும் உண்டு. விதியின் சதியால் அடிக்கடி தோல்விகளை சந்திப்பார்கள். இருப்பினும் இறுதி காலத்தில் பொன்னும் பொருளும் கீர்த்தியும் இவர்களுக்கு அதிகம் கிடைத்துவிடும்.